கல்குடிச்சா கல்குடிச்சா முனியப்பா பெட்டி வாங்கி போகிறா.
ஐயா வலது புற மீச ஒண்ணு, ஐயா வலது புற மீச ஒண்ணு, ஏ முனியப்பா வானம் பார்த்து நிக்குதப்பா.
மிச ஒண்ணு அட வடபுறத்தே மிச ஒண்ணு முனியப்பா வானம் பார்த்து நிக்கிறா.
ஐயா இடபுரத்து மீச ஒண்ணு, ஐயா இடபுரத்து மீச ஒண்ணு, ஏ முனியப்பா ஈட்டி போல நிக்குதடா.
மிச ஒண்ணு மிச ஒண்ணு முனியப்பா இட்டி போல நிக்கிறா.
ஐயா மாங்க மூடி அழகா, ஐயா மாங்க மூடி அழகா, என் முனியப்பா மாதுளம்பூ பல்லழகா.
மூடி அழகா ஐயா மாங்கா மூடி அழகா முனியப்பா மாதுளம்போ பல்லழகா.
ஐயா தேங்காய் மூடி அழகா, ஐயா தேங்காய் மூடி அழகா, என் முனியப்பா தென்னம்பூவா பல்லழகா.
தேங்க மூடி அழகா ஐயா தேங்க மூடி அழகா முனியப்பா பல்லழகா.
ஐயா எனக்கு ஒரு ஆசையடா, ஏ எனக்கு ஒரு ஆசையடா, என் முனியப்பா உனக்கு ஒரு பூசையப்பா.
எனக்கொரு ஆசையடா அட எனக்கொரு ஆசையடா முனியப்பா உனக்கொரு பூசையடா.
உனக்கு பூசை என்ன ஆசை என்ன, உனக்கு பூசை என்ன ஆசை என்ன, என் முனியப்பா புறப்பட்டு வரவேணும்.
பூசையினா ஆசையினே ஐயா பூசையினா ஆசையினே முனியப்பா புறப்பட்டு வரவேணும்.
ஐயா சிங்க நாடையழகா, முனியப்பா உனக்கு சிங்க நாடையழகா, என் முனியப்பா சீறி வரும் நேரமப்பா.
முனியப்பா சீறி வரும் நேரமாடா.
அவ அறிவாள உங்க முன்னே, ஐயா அறிவாள உங்க முன்னே, என் முனியப்பா ஆட்டுதட உருளுதடா. ஐயா கொடிவாள உங்க முன்னே, முனியப்பா கொடிவாள உங்க முன்னே, என் முனியப்பா கோழிதட உருளுதப்பா.
முன்னே முனியப்பா குளித்தல உருளடா.
ஐயா உனக்கு மார் மேல பச்சை கிளி முனியப்பா மடி நிறைய புரண்டாடும். உனக்கு தோல் மேல பச்சை கிளி முனியப்பா தொட நிறைய புரண்டாட. உனக்கு மார் மேல பூணூலி மடி நிறைய பூணூலி. உனக்கு தோல் மேல பூணூல் ஐயா தொட நிறைய பஞ்சாங்கம். ஆனை சுமக்காது முனியப்பா அரிசுபடி பஞ்சாங்கம். குதிரை சுமக்காது முனியப்பா கோடி லட்சம் பஞ்சாங்கம். அந்த ஓடுகிற கங்கை எல்லாம் முனியப்பா ஒரு குடமா ஜலம் எடுத்து, நிற்குகிற கங்கை எல்லாம் முனியப்பா நிறகுடமா ஜலம் எடுத்து, அந்த நிறகுட ஜலத்திலே நீராடி நீர் குழைச்சி என் ஆதியான வெண்ணங்கொடி முனியப்பா எங்க ஐயா வானவர் அழகான ஜாகீர் அம்மா வளையத்தில் நீ ஆதியான முனியப்பா இந்த வெண்ணங்கொடி முனியப்பா எங்க ஐயா வானவர் நேர வேலையில கூப்பிட்டு இழைக்கும் போது கூடதுன வர வேணும், வருந்தி இழைக்கும் போது கண்ட மகன் தர வேணும். அப்பான்னு சொன்னா தப்பாம ஓடி வந்து நின்றுடுவான். அப்பான்னு சொன்னா தப்பாம ஓடி வந்து நின்றுடுவான். ஐயா வானவரு கூப்பிட்டு அழைக்கும் போது ஐயா எப்படி வர அண்ணா, ஐயா எப்படி வர அண்ணா. அட செண்டு நல்ல முனியப்பா தலப்பாக்கு ஏ தலப்பாக்கு ஏ சிவனறிஞ்ச சிவனறிஞ்ச பூணூலு தலப்பாக்கு ஏ உமையவானே ஐயா மார்மேல முனியப்பா பூணூலு பூணூலு. அட மடி நிறைய மடி நிறைய பஞ்சாங்கம் பூணூலு பூணூலு. தோல் மேல பூணூலு தொட நிறைய பஞ்சாங்கம். மார் மேல பூணூலு மடி நிறைய பஞ்சாங்கம். காட்ட வளர்ச்சி கட்டி கருணாய சொம்பலிட்டு, சேர்ந்த வளர்ச்சி கட்டி சென்னாய சொம்பலிட்டு, மலைய வளர்ச்சி கட்டி மலநாய சொம்பலிட்டு, மீசமூரு கழகா முன்கோபக்காரனடா, கண்ணு சிவக்குதடா கடுங்கோபமாகுதடா, வெள்ள குதிரையடா வெடிவால சிடி வட்டம், காவி குதிரையடா கடிவால சிடி மட்டம், கோழி முட்டை கண்ணழகா கோடாரி பல்லழகா, செக்கச்சி வந்தவனா செந்தூர பொட்டழகா, வார்ப்பு சீலையழகா வைரமணி பேரழகா, கூப்பிட்டு நான் அழைச்சா கூட துணை வர வேணும்.
வருந்தி நான் அழைச்சா வண்ண முகம் தர வேணும். ஐயா உனக்கு தலவாழையில போட்டி தழுவ சாயுதம் முன்னே வைத்து உனக்கு கட்டோட வெத்தலையா காம்பரிஞ்ச களிப்பாக்கா உனக்கு கொத்தோட வாழகடி முனியப்பா உனக்கு குல நிறைஞ்ச தேங்காயும் உனக்கு பூசை என்ன ஆசை என்ன புறப்பட்டு வர வேணும். எங்க ஐயா வானவரு இந்நேர வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது கூடதன வர வேணும். வருந்தி அழைக்கும் போது வண்ண முகம் தர வேணும். ஐயா எப்படி வரண்ணா உன்னை கூப்பிட்டு தான் முனியப்பா உன்னை நான் அழைக்க ஏ நான் அழைக்க ஏ கூடதூண கூடதூண வாருமடா நான் அழைக்க ஏ உமையவானே உன்னை வருந்தி நல்ல முனியப்பா நான் அழைக்க நான் அழைக்க வண்ணமுக வண்ணமுகம் தருமாடா நான் அழைக்க உமையவானே. ஐயா நான் ஏல நல்ல ஏல குழந்தையப்பா குழந்தையப்பா நீ எங்கள் முகம் எங்கள் முகம் பாருமப்பா குழந்தையப்பா என் முனியப்பானே. ஐயா பச்சை நல்ல முனியப்பானா குழந்தையப்பா குழந்தையப்பா பாதுகாத்துள்ள பாதுகாத்தருள.